மிக முக்கிய செய்தியை தமிழக முதல்வர் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஒன்றிய பாஜக அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள குடியுரிமை சட்டத்தை இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிரானது, இச்சட்டம் நடைமுறைப்படுத்தப்படாதுன்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தமிழக, குறிப்பாக கேரள முதல்வர் பினராயி விஜயனை தொடர்ந்து தமிழக முதல்வரும் இது போன்ற அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய இறுதி நாட்களில் ஒன்றிய பாஜக அரசு இருந்து வரும் வேளையில் பல்வேறு தரப்பு மக்களாலும் எதிர்க்கப்பட்ட குடியுரிமை சட்டத்தினை நடைமுறைப்படுத்திட அவசர கதியில் நேற்று அறிவிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. இந்த இந்திய அறிவு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்புக்கு முற்றிலும் எதிரானது மட்டுமல்ல, பல வகையான மொழி, இன, மதம் மற்றும் வாழ்விட சூழல் ஆகியவற்றால் வேறுபட்டிருந்தாலும் ஒன்றுபட்ட உணர்வுடன் வாழ்ந்து வரும் இந்திய மக்களின் நலனுக்கு, இந்திய தாய் திருநாட்டின் பன்முகத்தன்மைக்கும் மதச்சார்பற்ற தன்மைக்கும் முற்றிலும் எதிரானதாகும். அது மட்டுமல்ல, சிறுபான்மை சமூகத்தினர் மற்றும் முகாம்வாழ் தமிழர்களின் நலனுக்காக எதிரானதாக இச்சட்டம் இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் கழக அரசு அமைந்தவுடனேயே, அதாவது கடந்த 8/9/2021 அன்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் குடியுரிமை சட்டத்திற்கு எதிராக அரசின் சார்பாக நான் ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்து அதனை நிறைவேற்றி சட்டத்தினை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி ஒன்றிய அரசுக்கு அதனை அனுப்பி வைத்தோம். தமிழ்நாட்டை போலவே பல்வேறு மாநிலங்களும் இதனை எதிர்த்து குரல் கொடுத்து வந்துள்ளனர். இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் கண்டனத்திலிருந்து தப்பிப்பதற்காக மக்களை திசை திருப்பும் நோக்கத்துடன் தேர்தல் அரசியலுக்காக இச்சட்டத்தை தற்போது நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளதாக என கருத வேண்டியிருக்கிறது. இந்திய மக்களிடையே பேதங்களை தோற்றுவிக்க வழிவகை செய்யும் இந்த சட்டத்தால் எந்த விதமான நன்மையோ பயனோ இருக்க போவதில்லை. இந்த சட்டம் முற்றிலும் தேவையற்ற ஒன்று என்பதுடன் ரத்து செய்யப்பட வேண்டியது என்பதுதான் இந்த அரசின் கருத்தாகும். எனவே ஒன்றிய அரசின் நிறைவேற்றியிருக்கும் குடியுரிமை சட்டத்தை தமிழ்நாட்டில் நிறைவேற்றிட தமிழ்நாடு அரசு எவ்வகையிலும் இடமளிக்காது. இந்திய நாட்டின் ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கும் எந்த ஒரு சட்டத்திற்கும் தமிழ்நாடு அரசு இடம் கொடுக்காது என்பதனை தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் இந்த நேரத்திலும் உறுதியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என தமிழக முதல்வர் திட்டவட்டமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இனி தமிழகத்தில் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தப்படாது என தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.